சமத்துவ மக்கள் கட்சியை பாஜகவுடன் சரத்குமார் இணைத்த நிலையில் தனது காரில் இருந்த கட்சி கொடியை மாற்றினார். சென்னை தியாகராய நகரில் உள்ள கட்சி அலுவலகத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் பங்கேற்ற ச.ம.க கொடி பொருத்திய காரில் வந்த சரத்குமார் பாஜகவில் இணைந்த பின்னர் அலுவலகத்தில் இருந்து வீட்டிற்கு செல்லும் போது பாஜக கொடி பொருத்திய காரில் சென்றார். பாஜகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை சுமூகமாக நடைபெற்று வருகிறது என்றும் உரிய மரியாதை கொடுத்து அரவணைத்து செல்வதாக தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன் தெரிவித்துள்ளார்.
முறையிலே பாரதிய ஜனதா கட்சியோடு சுமூகமான முறையிலே நடந்து கொண்டிருக்கிறது. கூட்டணி கட்சிகளுக்கு உரிய மரியாதை கொடுக்க வேண்டும். அவருடைய தலைவர்களும் தொண்டர்களுக்கும் தேர்தல் நேரத்திலே ஒரு நல்ல விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி கட்சிகளோடு ஒத்த கருத்தோடே தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது.
சரத்குமார் அவருடைய கட்சியை இன்று பாஜக இணைச்சிருக்காரு. அது உங்களுடைய பார்வையில?
சரத்குமார் அவர்கள் என்னுடைய மரியாதைக்குரிய நண்பர். அவர்களுக்கு தொலைபேசியிலே நான் என்னுடைய வாழ்த்துக்களை ஏற்கனவே தெரிவித்து விட்டேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.